என்ன ட்ரில் மாஸ்டர்? ஏ ட்ரில் மாஸ்டர், உனக்கு சம்பளம் கொடுக்கிற முதலாளி மகளோட ஆடிப்பாடி விளையாடுவதுதான் உனக்கு யோகிதையா?
ஜம்பு,
என்ன துணைச்ச உனக்கு?
ஜம்பு, இவர் கவி மணி அரசர், ட்ரில் மாஸ்டர் ஆனந்த் இல்ல.
ஜம்பு மாமா, ஜம்பு மாமா, ஜம்பு மாமா, எங்க ட்ரில் மாஸ்டர் திட்டாதீங்க. அக்கா, இவர்தான் எங்க ட்ரில் மாஸ்டர். இப்ப சொல்லு, எங்க ட்ரில் மாஸ்டர் அழகா இருக்காரா இல்லையா?
என்ன நீங்க ட்ரில் மாஸ்டரா? அப்ப நீங்க கவி மணி அரசன் இல்லையா?
நான் தான் கவி மணியரசன், நானே தான் ட்ரில் மாஸ்டர் ஆனந்த்.
என்னது?
ஆமா ஜோதி, இத்தனை நாளா இந்த ரகசியத்தை நான் மறைச்சு வச்சிருந்தேன், இன்னைக்கு வெளியாயிடுச்சு. என்னை மன்னிச்சிரு ஜோதி, என்னை மன்னிச்சிரு.
உங்களை எப்படி மன்னிக்கிறது? நீங்க பேசுறதுல எதை நம்புறது எதை நம்பாம இருக்கிறதுன்னு தெரியல. என்ன பல விதத்துல ஏமாத்திட்டீங்க. உங்ககிட்ட பேச எனக்கு பிடிக்கல.
ஜோதி,
ஜோதி, அவனோட என்ன பேச்சு? வா வீட்டுக்கு போலாம். மாஸ்டர், உன்னை ஸ்கூல்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறேன்.
எங்க மாஸ்டர் யாரும் டிஸ்மிஸ் பண்ண முடியாது. அப்படி பண்ணீங்க நானும் அவரோடயே தான் போவேன்.
ஏ பாலு, வாடா வீட்டுக்கு.
வர முடியாது, நான் மாஸ்டரோட தான் போவேன்.
மாஸ்டரா மாஸ்டர், வாடா அண்ணா.
பிள்ளைவாள், நம்ம அந்தஸ்துக்கு ஆபத்து வந்துட்டு, நம்ம குடும்ப கௌரவமை மண்ணோடு மண்ணாயிட்டு.
ஜம்பு, ஏன் இந்த பதட்டம்? என்ன நடந்தது?
இனி என்ன நடக்கணும்? உங்ககிட்ட சம்பளம் வாங்கி பிழைக்கிற ட்ரில் மாஸ்டர் நம்ம ஜோதியோடு ஆடுறான் பாடுறான், அதுவும் பொது தோட்டத்துல.
என்னம்மா அது? இதெல்லாம் உண்மைதானா?
இல்லப்பா, வந்து வந்து நான் அவரை கவி மணியரசன் நினைச்சுதான் சந்திக்க போனேன். அவர் தான் ட்ரில் மாஸ்டர் ஆனந்தன் எனக்கு தெரியாதுப்பா.
என்னமோ தோணுது, இவங்க ரெண்டு பேரையும் நாம நினைச்சா கூட பிரிக்க முடியாதுன்னு.
என்ன யோசிக்கிறீங்க? இப்படி ரெட்ட வேஷம் போடுற அயோக்கியனை எப்ப வேலையிலிருந்து நீக்க போறீங்க?
அப்பா, மாஸ்டர் ரொம்ப நல்லா இருப்பா, அவரை வேலையை விட்டு நீக்காதீங்கப்பா.
சும்மா
அப்பா, மாஸ்டர் பள்ளிக்கூடத்துல இல்லைன்னா நான் படிக்கவே மாட்டேன்.
பாத்தீங்களா, பையனை கூட அவன் இந்த அளவுக்கு மயக்க வச்சிருக்கான். இப்படியே அவனை சும்மா விட்டீங்க, நம்ம குடும்பத்திலேயே பெரிய கலகத்தை உண்டாக்கிடுவான். உடனே வேலையை விட்டு நிக்குங்க.
உங்களுக்கு அவ்வளவு கஷ்டம் வேண்டாம், நானே வேலை இருந்து விரைக்கிறேன்.
ஆனந்த்,
மாஸ்டர், மாஸ்டர்,
டே பாலு, போடா உள்ள.
பாலு போ மாடி.
முடியாது, நான் மாஸ்டரோட தான் போவேன்.
பாலு, நீ அப்பா சொன்னப்படிதான் கேட்கணும். உள்ள போ.
சரி மாஸ்டர்.
திருட்டுத்தனமா தவறு செய்துட்டு தத்துவம் வேற பேசுறான். தத்துவம்.
திருட்டுத்தனமா? அது எங்க பரம்பரையிலே கிடையாது. வேணும்னா எங்க பொருளை திருட்டு கொடுத்திருப்போம், அவ்வளவுதான்.
ஆனந்த், என்ன கதை அளக்கிற?
உங்ககிட்ட கதையளக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது மிஸ்டர் ஜம்பு. இன்னைக்கு சின்ன சம்பளம் வாங்குற ட்ரில் மாஸ்டர் நான் இருக்கலாம். ஆனா ஒரு காலத்துல எங்க அப்பா பெரிய செல்வந்தரா தான் இருந்தார். எங்க குடும்பத்தை தங்கமும் வைரமும் புழங்கிக்கிட்டு தான் இருந்தது. யாரோ ஒருத்தன் செய்த துரோகத்தால எங்க குடும்பம் இப்படி ஆயிடுச்சு. ஐயா, இந்தாங்க என் ராஜினாமா. வணக்கம்.
ஆனந்த், ஆனந்த், இந்த வருஷம் சம்பளம் பூரா உனக்கு கொடுத்துறேன். தயவு செய்து இந்த விஷயமா வெளியில யாருக்கிட்டையும் பேச வேண்டாம். பெரிய மனுஷ வீட்டு பெண்ணை பத்தி சிறு பேச்சு வந்தா கூட காட்டுத்தீ மாதிரி பரவிடும்.
ஐயா, குடும்ப கௌரவத்தை விலை பேசுற அளவுக்கு கீழ்த்தரமானவன் தான். எனக்கு தர வேண்டிய சம்பளத்தை கொடுத்தா போதும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
இந்த முதலாளிய குழியில வச்சு நான் வெளியே நிக்க அவன் சம்பளம் கொடுக்கவே மாட்டேன்றாண்டி.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏங்க புழுகுறீங்க? அவர் தான் மாசம் பிறந்து 5ஆம் தேதியே சம்பளத்தை கொடுத்துட்டாராமே. சீட்டாடி தொலைச்சிட்டீங்களா? இந்த புள்ளைக்கு பள்ளிக்கூடத்து சம்பளம் கட்ட முடியாம மாசம் மாசம் அந்த பில் மாஸ்டர் கட்டிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம பணத்தை எப்ப திருப்பி கொடுக்க போறோம்?
பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு சட்டமா புரோனோட்டா எழுதி கொடுத்திருக்கிறேன்.
ஆமா, முதலாளி சம்பளம் கொடுத்துட்டாருன்னு யார் அவன் சொன்னவன் உனக்கு?
போடாதீங்க.
அது சரி, முதலாளி வீட்டுக்கு பையனை அனுப்பிக்க ஆரம்பிச்சிட்டியே.
அவனை அங்க அனுப்பாட்டி உங்க பொய் எப்படி அம்பலம் ஆகுறது?
ஏன் பொய் வெளியே வர்றது இருக்கட்டும், என் முதலாளியை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? சுத்த பச்சை. ரெண்டு வாட்டி பையனை அனுப்பிச்சா போதும், அப்புறம் பூ வாங்கின்னு வந்துருவான்.
உங்களுக்கு வாச்ச முதலாளி வேற எப்படி இருப்பார்? இந்த பாருங்க, இப்படி பொய்யே பேசிக்கிட்டு இருந்தா நம்ம வீட்டுல எப்படித்தான் லட்சுமி நுழைவா? நீங்களே சொல்லுங்க.
உலகம் தெரியாம பேசுறியேடி. பொய் பேசுற வீட்டுலதான் லட்சுமி நுழையிறா. நீ இந்த சாமியார் வார்த்தையை நம்பிக்கிட்டு ஆடுற.
எதுக்கு எதிர்வாதம் பண்ணாதீங்க. அந்த புளிய மரத்து சாமியார் சொன்னபடி தினம் 1 மணி நேரம் பொய் பேசாம உண்மையை பேசி பாருங்களேன். நான் உங்ககிட்ட நகை கேட்கல, நல்ல புடவை கேட்கல, 1 மணி நேரம் உண்மையைத்தான் சொல்ல சொல்றேன். அது கூட உங்களால செய்ய முடியாதா?
சரிடி, பிசினஸ் பண்ற நேரத்துல பொய் பேசலைன்னா முன்னுக்கு வரவே முடியாது. உனக்காக பிரேக் ஃபார் லஞ்ச் அந்த 12ல இருந்து 1 மணிக்குள்ள சாப்பிடுற நேரத்துல உண்மை பேசுறேன்.
போதுங்க, அது போதும். இங்க பாருங்க, நீங்க அந்த 1 மணி நேரமாவது உண்மையை பேசி பாருங்க. நம்ம சாமியார் சொன்ன வார்த்தை பொய்யாவே ஆகாதுங்க. நம்ம குடும்பம் செழிக்கத்தான் போகுது.
மாஸ்டர், உங்களோட பேசலாமா?
தாராளமா. பேச்சுக்கு யாரும் தடை போடவே முடியாது. வா.
மாஸ்டர் சார், நீங்க இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு போயிட்டா அப்புறம் எனக்கு இந்த பள்ளிக்கூடமே பிடிக்காது சார்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ படிச்சு எதிர்காலத்துல பெரிய சோல்ஜராக போற. நான் முன்னால வந்து நின்னு அப்படி சல்யூட் அடிப்பேன் பாரேன்.
அது நடக்க போறது இல்லை மாஸ்டர்.
வருத்தப்படாத பாலு. நான் போயிட்டா என்ன, உங்க அப்பா இருக்காரு, உன் மேல உயிரே வச்சிருக்கிற உன் அக்கா இருக்கா.
அக்கா இருந்தா மாஸ்டர், அவ நேற்றுக்கு பூரா சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்தா.
அப்படியா?
ஆமா மாஸ்டர், நான் உங்க புஸ்தகத்தை கொண்டு போய் கொடுத்தேன். அதை கூட வாங்கி படிக்காம போய் படுத்துக்கிட்டு அழ ஆரம்பிச்சுட்டா. ஏன் மாஸ்டர் அக்கா அப்படி அழணும்?
ஒருத்தர் மேல அன்பு அதிகமா வச்சா சில சமயம் தானா அழுக வரும். அது இயற்கை பாலு.
மாஸ்டர், என் பிறந்த நாள் அன்னைக்கு காந்தி பொம்மை தரேன்னு சொன்னீங்களே, அதை தராமே போயிடுவீங்களா?
சந்தேகப்படாது பாலு. என்ன நேர்ந்தாலும் சரி, உன் பிறந்த நாள் அன்னைக்கு காந்தி பொம்மை நான் நிச்சயமா பரிசு தந்தே தீருவேன்.
மாஸ்டர், நீங்க ஊருக்கு போகும்போது நானும் உங்க கூடயே வந்துட்டா?
கூடாது பாலு. எப்பவும் நீ உங்க அப்பாவோட அக்காவோட தான் இருக்கணும். அவங்க சொல்றபடிதான் நீ நடக்கணும்.
டேய் பாலு, மாஸ்டரோட என்னடா பேச்சு? படங்க.
மாஸ்டரோட பேசாம உன்னோடைய பேசுவாங்க. வணக்கம் மாஸ்டர்.
ஆஹா, என்ன தூக்கம், என்ன தூக்கம். டேய் மூதேவி, கடையா இது என்னது? முழிச்சிட்டு இல்ல, இன்னும் ஒரே பொய்யாத்தான் இருக்கும்.
எஜமா, 12 மணி அடிக்குது. 1 மணி வரைக்கும் நான் ஹரிச்சந்திரனாவே இருக்கிறேன். நிஜம்தான் பேசுவேன். எவ்வளவு கெஞ்சி கேட்டாலும் போய் பேச மாட்டேன்.
பெரும்பால் நாயுடு வர்றான் வர்றான்.
வாங்க வாங்க சேட்டு வாங்க.
பணம் வாங்கி மாசம் 6க்கு மேல ஆகுறான். கேட்டா நாளைக்கு நாளைக்குங்கிறான். கேவா நாளைக்கு.
வியாபாரம் எல்லாம் ரொம்ப டல்லா இருக்கு சேட்டு, கொடுத்து அனுப்பலான்னு தான் நினைச்சேன்.
என்ன போய் பேச வேணான்னு இந்த ஆள் போய் பேசுறாரு.
புண்ணியகேடி,
ஏயா கேடி கேடின்ற கோடியை பிடிச்சுக்கிட்டே
எப்படி பிசினஸ் எல்லாம் லாபம் தானே?
ஏதோ கடவுள் புண்ணியத்துல இந்த வருஷத்துல 200 ரேடியோ வித்துச்சு, 100 ஃபேன் வித்துச்சு, 20,000 ரூபாய் லாபம்.
Thanks Naidu. நம்ம கிட்ட போய் பேசாதே. சேட்ஜி ரொம்ப பொல்லாதவன். மரியாதைக்கு பணம் தேவ இல்ல சேட்ஜி கோர்ட்டுக்கு போவான், சூட் ஃபைல் பண்ணுவான், நிம்பல் ஜப்தி பண்ணுவான். வர்றான்.
இதான் பெருமாள் நாயுடு ஷாப்பா?
வாங்க ஐயா உட்காருங்க.
மிஸ்டர் நாயுடு, வருஷா வருஷம் உங்க கடை கணக்கு நஷ்டத்தையே காட்டுது. அதை செக் பண்ண தான் வந்திருக்கோம்.
நீங்க எந்த புஸ்தகத்தை பாத்தீங்க?
ஓ, 2 புக் இருக்கா?
3 புஸ்தகம். ஒண்ணு அவர் கணக்கு, ஒண்ணு உங்க ஆபீஸுக்கு அனுப்புன கணக்கு, ஒண்ணு அவர் சம்சாரம் கணக்கு.
ஓ அப்படியா மிஸ்டர் நாயுடு, ஆபீஸ்ல இருந்து ஆர்டர் வரும், அங்க வந்து பாத்துக்கோங்க.
சார் கொஞ்சம் தயவு செய்யுங்க சார். ஐயோ, எத்தனை லட்சம் ரூபாய் பெனால்டி போட்டு தொலைக்க போறானோ, கடையை முடிக்கிறடா பாவி. உன்னை டிஸ்மிஸ் பண்ணிருக்கேன், போடா வெளியே. Get out.
கடை இருந்தா தானே என்ன நீ டிஸ்மிஸ் பண்ண போற? ஒரு மணி நேரம் நான் உண்மை பேசினதுல ஒரு கடையே மூடிட்டேனே. இன்னும் 24 மணி நேரம் நான் உண்மை பேசினா 24 ஜில்லாவில இருக்கிற ஊழலும் வெளியே வந்துடும். உன் கடையும் நீ போற போய்யா.
ஏதோ வாழ்க்கை பூரா பொய் சொல்லிக்கிட்டு அறவயிர் கஞ்சியாவது குடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு மணி நேரம் உண்மை பேசுன்னு சொன்னியே, போயிடுச்சே, வேலை போயிடுச்சே. அடியே, இதுக்கு நான் சொல்றது
ஹரிச்சந்திரன் கிரேட் ஐனஸ்.
வாழ்க்கை பூரா உண்மையே சொல்லிக்கிட்டு இருந்தான். அவருடைய கதி என்னடி ஆச்சு? கடைசியில அவருடைய சம்சாரத்தையும் அவருடைய குழந்தையும் அடகு வச்சார். சுடுகாட்டுல வாட்ச்மேன் வேலை பார்த்தார். அவருக்கு அந்த கதின்னா சாதாரண மனுஷன். நான் போய் உண்மை பேசலாமா?
இந்த பாருங்க, ஹரிச்சந்திரன் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் கடைசியில நல்லா தாங்க இருந்தாரு.
கதையில தாண்டி நல்லா இருந்தாரு. இன்னைக்கு வாழ்க்கையில பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் போய் பேசுறவங்க தாண்டி நல்லா இருக்கிறாங்க.
சார், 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 நீங்க தானே புண்ணியகுடி பெருமாள் நாயுடு கடை ரேடியோ மெக்கானிக்?
ஆமா, என்ன விஷயம்?
சார், எங்களுக்கு ரகசியமா ஒரு வேலை செய்யணும். இவங்க உங்க சம்சாரம் தானே?
ஏன் என் பேச்சு மாதிரி தெரியுதே? என் சம்சாரம் நாயா சொல்லு.
ஒரு பெரிய மனுஷன் வீட்டுல ஒரு மைக்கு ரகசியமா ஃபிட்ட பண்ணணும். 2000 ரூபாய் தர்றோம். ஆனா இந்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது.
குண்டு போட்டா கூட வெளியில சொல்ல மாட்டேன்.
இந்தாங்க அட்வான்ஸா 1000 ரூபாய், மீதி ரூபாய் வேலை முடிஞ்சப்புறம் தர்றோம். இன்னொன்னு, அந்த வீட்டுக்கு உங்களை கண்ணை கட்டி தான் அழைச்சிட்டு போவோம். உங்களுக்கு சம்மதம் தானே?
காலை கட்டிக்கிட்டு ஒன்னாலும் தூக்கின்னு போங்க. கரண்ட் வேலை செய்யும் போது மட்டும் கண்ணை ஒத்து விட்டுருங்க, இல்லைன்னா நான் கம்பி நீட்டிடுவேன்.
சரி, ராத்திரி வர்றோம்.
சரி சரி சரி. அப்பாடா, 1000 ரூபாடி, 1000 ரூபாடி.
பாத்தீங்களா, ஒரு மணி நேரம் உண்மையை சொன்ன உடனே 2000 ரூபாய் கிடைச்சிருக்கு. கடையில இருந்தா வந்திருக்குமா? இந்த பாருங்க, உண்மையை நம்பி நல்லதையே செய்யுங்க. முருகன் படி அளப்பா நமக்கு.
வாஸ்தவத்தான். வருஷம் பூரா வேலை செஞ்சா கூட இவ்வளவு பணம் தேராது.
ஆனா பணம் கொடுத்தவனை பார்த்தா சந்தேகமா இருக்கு, நோட்டு எப்படியோன்னு.
மீதி 1000 ரூபாயும் வரட்டும். நீ சொன்னபடி முருகனையும் நம்புறேன், உண்மை பேசினாதான் நல்லா இருக்கலான்றது நம்புறேன்.
கண்டிப்பா வருங்க, கண்டிப்பா வரும்.
முருகா முருகா.